கடந்த சில ஆண்டுகளில் காலநிலை மாற்றத்தை பற்றிய பல்வேறு அறிக்கைகளும் எச்சரிக்கைகளும் வெளியிடப்படுகின்றன. எனினும் புதைபடிவ எரிபொருள் பயன்பாட்டிலோ அல்லது கரிம உமிழ்வுகளிலோ பெரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்படுத்தப்படவில்லை என்பதே நிதர்சனம். புவியின் சராசரி வெப்பநிலை உயர்வு ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸை எட்டக்கூடாது என்ற இலக்குடன் பாரிஸில் ஒப்பந்தம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் உமிழ்வுகள் இப்படியே தொடரும் பட்சத்தில் அடுத்த பத்து ஆண்டுகளில் இது நிச்சயமாக எல்லையை கடந்துவிடும் என்று அறிவியலாளர்கள் கணிக்கின்றனர். ஏற்கனவே புவியின் சராசரி வெப்பநிலை உயர்வு ஒன்று புள்ளி நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை எட்டிவிட்டது. தொடர்ந்து வெப்பநிலை அதிகரித்தபடியே இருக்கிறது. இது போன்ற மாற்றங்களால் புவியின் காலநிலை சமநிலை கடுமையான பாதிக்கப்படுகின்றன. காலநிலை அறிவியலில் உச்சப்புள்ளி என்கிற ஒரு கருத்தாக்கம் உண்டு. உச்சப்புள்ளியை எட்டிய பின்பு நாம் என்ன செய்தாலும் தடுத்தாலும் அந்த அமைப்பு தொடர்ந்து சீர்குலைந்து கொண்டேதான் இருக்கும். நிரந்தர உறைபனி உருகுதல், கிரீன்லாந்து பனித்தகடு நிலைகுலைதல், அமேசான் மழைக்காடுகளின் அழிவு, பவளத்திட்டுகளின் அழிவு, அட்லாண்டிக் மெரிடோனியல் நீர் சுழற்சியின் சீர்குலைவு என இருபது காலநிலை உச்சப்புள்ளிகள் முன்பே கண்டறியப்பட்டுவிட்டன. அவை எட்டப்பட்டுவிட்டால் காலநிலை மாற்றத்தின் பாதிப்பு கட்டுப்படுத்த முடியாததாக மாறிவிடும் என்று அறிவியலாளர்கள் அறிவுறுத்துகின்றனர். சமீபத்தில் வெளியாகி இருக்கும் உலகளாவிய உச்சப்புள்ளி அறிக்கை முதல் மீளா நிலையை எட்டப்பட்டு விட்டதாக கூறுகிறது. இருபத்தி மூன்று நாடுகளிலிருந்து எண்பத்தி ஏழு ஆராய்ச்சி மையங்கள் அமைப்புகளை சேர்ந்த நூத்தி அறுபது அறிவியலாளர்கள் இதில் பங்களிக்கின்றனர். இந்த அறிக்கையில் உலகளாவிய காலநிலை சமநிலை, உச்சப்புள்ளிகள் போன்றவை ஆராயப்பட்டன. ஆராய்ச்சியின் முடிவில் பவளத்திட்டுகள் உச்சப்புள்ளியை எட்டிவிட்டன என்பது தெரிய வந்திருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இது பற்றிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது அது நடந்தே விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதத்திலிருந்தே உலகின் பல பவளத்திட்டுகள் வெப்பநிலை உயர்வால் வெளியே போக தொடங்கிவிட்டன. இப்போது உலகில் உள்ள எண்பது சதவீத பவளத்திட்டுகளுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஆகவே பவளத்திட்டுகளை பொறுத்தவரை நாம் மீளா நிலைக்கு சென்று விட்டோம் என்று ஆய்வுக்குழு தெரிவிக்கிறது. முன்னொரு காலத்தில் இது போன்ற உச்சப்புள்ளிகளை எதிர்காலத்தில் வரப்போகும் அச்சுறுத்தல்களாக பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் இனிமேல் அப்படி பார்க்க முடியாது. இதுவே புதிய நிதர்சனம் என்கிறார் ஆய்வுக்குழு உறுப்பினர்களில் ஒருவரான ஸ்டீவ் ஸ்மித். பவளத்திட்டுகள் செழிப்புடன் இருக்க வேண்டுமானால் சராசரி வெப்பநிலை உயர்வு ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸுக்கு குறைவாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த உச்சவரம்பை நாம் எப்போதோ தாண்டிவிட்டோம். ஆகவே இப்போது பாதிப்பு வந்திருக்கிறது. பவளத்திட்டுகள் இந்த நிலையை எட்டிவிட்டன என்று சொல்வதில் வேறொரு ஆபத்து இருப்பதை சில கடல் சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பவளத்திட்டுகள் அழிந்து வருகின்றன உண்மைதான். ஆனால் அவை மீளா நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன என்று சொல்லிவிட்டால் அவற்றை பாதுகாக்கும் முயற்சிகள் பாதியிலேயே கைவிடப்படும். பவளத்திட்டுகளை பாதுகாக்க தீவிர காலநிலை சார்ந்த செயல்பாடுகளும் மேலாண்மையும் இப்போதைய தேவை என்று கவலையுடன் தெரிவிக்கிறார் ஆராய்ச்சியாளர் பீட்டர் பம்பின்.